ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். பல மாற்றங்கள் நடக்கும் இனிய திருநாளாக இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். முடிந்தவரை நாம் போராட வேண்டும். வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். ஆனால் நாம் நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக மிக பெரிய அளவில் கொடுத்துவிட்டு செல்லும். அடியேன் ரவிமுருகன் இந்த நிகழ்வில் நானும் உணர்ந்தவன். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கருணைக்கடல் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்வாங்கு வாழ வள்ளல் முருகன் அருள் புரிவார். எல்லோரையும் திருப்திப்படுத்தி வாழ்வதென்பது இறைவனால் கூட இயலாத காரியமாகும். எனவே அதை நாம் முயற்சி செய்வதை விட நம் மனச்சாட்சிப்படி வாழ்வதே சிறந்தது. ஏனென்றால் நாம் யார் என்பதை காலம் சரியாக அவர்களுக்கு உணர்த்தும், சரியான நேரத்தில் நம்மை அறிமுகப்படுத்தும். அதுவரை நாம் காலத்தோடு கடந்து செல்வதும் நம் மனதிற்கேற்றாற்போல் நம் வாழ்க்கை வாழ்வதுமே சிறந்த வாழ்க்கையாக அமையும் என்று அருளுகின்றார். நாம் எப்பொழுதும் செலவு போக மீதியை சேமிப்புக்காக வைக்கக்கூடாது. சேமிப்பு போக மீதியை செலவு செய்ய பழக வேண்டும். மேலும் மனம் அழுத்தம் என்பது சூழ்நிலையின் காரணமாய் உருவாகுவது இல்லை. அதற்கு பெரிய காரணம் நம்மை நாமே சரியாக நிர்வகிக்க முடியாத நிலை வரும்போதே இந்த மனம் அழுத்தம் என்பது நமக்கு வருகின்றது. அப்பன் முருகன் அருளால் இதுவும் கடந்து போகும். கவலைகளை இறைவனிடம் மட்டுமே சொல்லிவிட வேண்டும். ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். மேலும் இறைவன் நமக்கு ஏதும் தரவில்லை என்று குறை கூறக்கூடாது. ஏனென்றால் நமக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாத்து இருப்பார். அவனை விட இவ்வுலகில் அதிக அன்பு அக்கறை காட்டுபவர் எவராலும் முடியாது. நாம் கனவோடு இணைந்து பயணம் செய்தால் மட்டுமே அது நிஜமாக நமக்கு மாறும்.
மற்றும் நல்ல விஷயத்திற்காக தனித்து நிற்க வேண்டியிருந்தாலும் தைரியமாக நின்று நாம் போராடலாம். ஏனென்றால் உண்மைக்கு என்றைக்கும் உண்மை உண்டு. ஆனால் பொய்க்கு பல பொய்கள் தேடி உண்மையை சேர்க்க வேண்டும். அதனால் நாம் தனித்து நின்று போராடும்போது உண்மையாக இருந்தால் மட்டுமே போராட முடியும். தரணியை ஆள்பவன் நீயே, தனித்து நில் துணிந்து நில் என்ற வீரம் விதைத்தவனும் அப்பன் முருகன் நீயே. பாவம் பொறுத்து பண்புடன் அருளும் பண்பாளனும் அப்பா முருகா நீயே. இன்னல்கள் களையும் இறைவன் முருகா எல்லாமும் நீயே நீயே. இதுவரை நடந்ததை எண்ணி யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ்க்கையை வாழத் தெரிந்தவர்கள். மேலும் கனவு மட்டும் கண்டு கொண்டிருப்பது வெறும் கனவாகத்தான் இருக்கும். கனவோடு இணைந்து பயணம் செய்தால் மட்டுமே அதனை நம்மால் நிஜமாக்க முடியும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் முருகப்பெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் கொடுக்கின்ற சக்தி வேலும். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அழைக்கின்ற வெற்றி வேலும். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறுகுறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகாயன் மனவீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய். ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு.